ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பொன்னி வந்து வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பரிமாறுறாங்க. நான் சக்திக்கு லஞ்ச் கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சக்தி வந்து பிரீத்திக்கு கால் பண்ணி வர சொல்கிறாரு. பிரீத்தி வந்து என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. பொன்னி உன்கிட்ட இதை பற்றி பேச சொன்னான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரீத்தி நானும் உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும் சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வந்து சொல்கிறதுக்கு தயங்குறாரு. அந்த பிளேஸ்க்கு பொன்னி லஞ்ச் எடுத்துட்டு வராங்க. சக்தியும் பிரீத்தியும் சாப்பிட சொல்லி சொல்கிறாங்க. பிரீத்தி வந்து இல்லை எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து போயிடுறாங்க. பொன்னி வந்து சக்திக்கு பரிமாறுறாங்க. சக்தி வந்து பொன்னிக்கு பரிமாறுறாங்க. அதை வந்து பிரீத்தி பார்க்குறாங்க, காண்டாறாங்க. பொன்னி வந்து சக்தி கிட்ட கேட்குறாங்க, பிரீத்தி கிட்ட வந்து பேசிட்டீங்களான்னு சொல்லிட்டு. பேசும்போது தான் நீ வந்த பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்க கூப்பிட்டு பேசுங்கன்னு சொல்கிறாங்க. நீ போய் கூப்பிட்டு வா பொன்னி அப்படின்னு சொல்கிறாங்க. பொன்னி வந்து பிரீத்தியை கூப்பிட்றாங்க. சக்தி அவங்கள கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு சக்தி வந்து சொல்ல தயங்குறாரு பிரீத்தி கிட்ட. பொன்னி வந்து சொல்கிறாங்க, புரோக்கர் இப்படி சொன்னாங்கன்னு பட்டுன்னு பேசிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சக்தி வந்து சொல்கிறாரு, நீ எங்கள் வீட்டில் இருக்கிற வரைக்கும் உனக்கு கல்யாணம் ஆகாது, ஊரில் இருக்கவங்க எல்லாருமே உன்னை தான் தப்பாக பேசுவாங்க, அது உனக்கு தான் பேட் நேமு, ஸோ நீ வீட்டை விட்டு தள்ளி இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நீ என்னை வீட்டை விட்டு போக சொல்கிறியா சக்தி? ஜெயாண்டி தான் கூப்பிட்டாங்க, இது எனக்கு அவமானமாக இருக்குது சக்தின்னு சொல்கிறாங்க. பொன்னி சொல்கிறாங்க, இது உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறாங்க, தனியாக இருந்தால் தேவையில்லாத எண்ணங்கள்லாம் வரும். சக்தி வந்து தேவையில்லாத எண்ணங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விருத்தி ஆயிடுவாங்களாங்க அதை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒரு வாரம் டைம் இருக்குது பிரீத்தி, நீங்கள் பொறுமையாக கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரீத்திக்கு வந்து காண்டாகுது. Thank you.